அண்மையில ட்ரெண்டான இல்ல அண்மையில ஒரு சர்ச்சையான கதையை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவன் வெறும் தொட்டியை கொண்டு போனோன்னே அரசன் ஏத்துக்கினா, ஆனால் நீங்கள் வெறும் தொட்டியை கொண்டு போனா அவங்களுடைய கிளைண்ட் ஏத்துக்குவாரா? தான் இருக்கிற துறையின் உச்ச நட்சத்திரமாக உயர வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும் இன்றியமையாத இரண்டு விழுமியங்கள் தேவைப்படுகிறது. அந்த காருடைய கதை தெரியுமா? அது ஒரு ஃபிளாப் மாடல். ஏன் ஃபிளாப் ஆனிச்சு தெரியுமா? பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும், நற்றவத்தார் உள்ளிருந்து எழும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு. இப்ப நாணயம் நாணயம் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. நான் யோசித்து பார்க்கிறேன், புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும், புதிதாக தொழில் தொடங்கி அதில் மின்னி மிளிர வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும், ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கும், அந்த தொழிலில் மின்னி மிளிர்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும், தான் இருக்கிற துறையின் உச்ச நட்சத்திரமாக உயர வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கும் இன்றியமையாத இரண்டு விழுமியங்கள் தேவைப்படுகிறது. அந்த இரண்டு விழுமியங்கள் தான் நா நயம் நாணயம். அது என்ன நாணயம் நாணயம்? முதல்ல இந்த நாணயம்னா என்ன அப்படின்னா, பொதுவாகவே நாணயம் என்பது நாம் பயன்படுத்துகிற ரூபாய் நோட்டை குறிக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் நாணயம் என்பதுடைய பொருள் ஹானஸ்டி. இந்த இடத்தில் நாணயம் என்பதுடைய பொருள் ஒர்க் டிசிப்ளின். அது சரி. அப்ப இந்த நயம்னா என்ன அப்படின்னா, அது வேறொன்றும் இல்லை, அதுதான் Marketing strategy, அதுதான் மார்க்கெட்டிங் ஸ்கில். அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த இரண்டும் இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. காரணம், நீங்கள் செய்கிற தொழிலில் நீங்கள் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்றால் உங்களிடத்தில் நாணயம் இருக்க வேண்டும். நீங்கள் செய்கிற தொழில் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்றால் உங்களிடத்தில் நயம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாணயமும் நாணயமும் இருந்தால்தான் நீங்களும் நீங்கள் செய்கிற தொழிலும் உயிர்ப்போடு இருக்கும், இல்லையா? இதை இன்னும் எளிமையாக விளக்குவதற்கு அண்மையில ட்ரெண்டான இல்ல அண்மையில ஒரு சர்ச்சையான கதையை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு 4 மகன்கள். யாரை இளவரசனா தேர்ந்தெடுக்கிறதுன்னு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். அரசன் என்ன நினைக்கிறான், நாணயம் மிக்க ஒருத்தனை நாட்டின் இளவரசனா தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறான். அப்போ போட்டி, 4 பேரையும் கூப்பிடுறான், 4 தொட்டியை கொடுக்கிறான். தொட்டிக்குள் மண், மண்ணுக்குள் விதை நெல் கொடுத்துடுறான். கொடுத்தா 2 மாசம் டயம், 4 பேரும் இதை வளர்த்து எடுத்துட்டு வரணும்னு கொடுத்துறார். 4 பேரும் போயிடுறாங்க. 2 மாசம் முடியுது, 4 பேரும் திரும்பி வர்றாங்க. ஒருத்தருடைய தொட்டியில் இருந்த விதையினல் ஆளளவு வளர்ந்திருந்துச்சு, அடுத்தவரோட தொட்டியில இருந்தது தோளளவு வளர்ந்திருந்துச்சு. இப்படி 3 பேர் வளர்த்து கொண்டு வந்துட்டாங்க. ஒருத்த மட்டும் என்ன பண்ணா, வெறும் தொட்டியை கொண்டு வந்திருந்தான். எல்லாரும் சிரிக்கிறாங்க, வெறும் தொட்டியை கொண்டு வந்திருக்கான்னு. அரசன் அப்படி ஒவ்வொருத்தரா பார்த்துட்டே வர்றான். வெறும் தொட்டியை பார்த்து கேட்கறான், ஏன் உன் தொட்டியில மட்டும் ஒண்ணுமே வளரலைன்னு. அவன் சொன்னானா, அரசே விதையை விதைச்சு கொடுத்தீங்க, நான் உரம் போட்டேன், தண்ணி ஊத்துனேன், 2 மாசம் என் உழைப்ப போட்டேன், ஆனாலும் அந்த விதை வளரலைன்னு. நானா உடனே அரசன் அவனை கட்டி பிடிச்சி, நீ தாண்டா அடுத்த இளவரசன்னு சொல்லிட்டு திரும்பி சொன்னானா, நான் கொடுத்த எந்த நெல்லும் வளர்வதற்கு சாத்தியமே இல்லை, காரணம் அதெல்லாம் அவிச்ச விதை நெல்லுடான்னு சொன்னானா. இதான் நாணயம். பாருங்க, அந்த அரசன் என்ன நினைச்சான், ஒரு நாணயம் மிக்க மகனை இளவரசனாக தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சான். நாணயத்தோடு இருந்தவன் ஜெயிச்சிட்டான், வெறுந்தொட்டியோட போனவன். ஆனால் ஒரு தொழில் செய்யறவருக்கு இந்த நாணயம் மட்டும் போதுமா? அவன் வெறும் தொட்டியை கொண்டு போனோடனே அரசன் ஏத்துக்கினா, ஆனால் நீங்கள் வெறும் தொட்டியை கொண்டு போனா அவங்களுடைய கிளைண்ட் ஏத்துக்குவாரா? அவர் திருப்திப்பட மாட்டாரே. நீங்கள் நான் நாணயமானவன் வெறும் தொட்டியை கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னா உங்களுடைய கிளைண்ட் ஒத்துக்க மாட்டாரு. அப்ப அவரை எப்படி திருப்திப்படுத்துவது? இந்த இடத்துல தான் நீங்க ஒரு பிசினஸ் மேனா, என் தம்பி மாதிரி நீங்க ஒரு ஆண்டர்பிரினரா இருந்து உங்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்கில்லை யூஸ் பண்ணணும். நீங்க அவர்கிட்ட பேசுறீங்க, எப்படி பேசுறீங்க? சார் நான் விதை போட்டேன், அது வளரல உண்மைதான், ஆனால் நாம் போட்ட விதை மரமாகவில்லை, ஆனால் இந்த மண்ணுக்கு உரமாக இருக்கிறது. இது பாயிண்ட் நம்பர் 1. அடுத்த பாயிண்ட், 2 மாசம் தண்ணி ஊத்தணும், 2 மாசம் உரம் போட்டோம், 2 மாசம் உழைப்ப போட்டோம். இப்ப இந்த தொட்டியில் இருக்கிற மண் வெறும் மண் இல்லை, இது ஒரு வளமான மண். இந்த வளமான மண்ணுல புதுசா ஒரு நல்ல விதைய போட்டா அந்த விதை இன்னும் சிறப்பா இன்னும் வீரியமா வளரும். நாம் போட்ட உழைப்பு வீண் போகவில்லை, அது நமக்கு பலனளித்திருக்கிறது, ஆனால் மறைமுகமாக பலனளித்திருக்கிறது. It's working but in a passive manner, it's working but in a indirect way. இப்படி சொல்லுகிறீர்கள். இதுதான் நாணயம். நாணயம். அப்ப ஒரு பிசினஸ் மேனா இருக்கவனுக்கு என்ன வேணும்? வெறுந்தொட்டி எடுத்துட்டு போய் கெத்தா நிக்கிற நாணயமும் வேணும். அந்த வெறுந்தொட்டியை கூட தன்னுடைய மார்க்கெட்டிங் ஸ்கில்லால விற்க தெரிஞ்ச நயமும் வேணும். இந்த இரண்டும் இருந்தால்தான் ஒருத்தன் தொழில ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயித்தவர்கள் தானே இவர்கள் எல்லாம், இல்லையா? ரொம்ப சாதாரணமா 2 உதாரணங்களை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இந்த நாணயம் எங்க ஒர்க் ஆகுது அப்படின்னு பாக்குறோம். ஒரு தொழிலுக்கு நாணயம் என்பது மிக முக்கியமான தேவை. அந்த நாணயம் இல்லைன்னா என்ன நடக்கும் இல்லையா? நெட்வொர்த்தை பார்க்கிறோம், பல லட்சம் அமெரிக்க டாலர். ஆனால் நம்பிய மக்களுடைய நிலை என்ன? அப்ப ஒரு நிறுவனம் நாணயம் இல்லாமல் போனால் ஒரு சமுதாயத்தை பாதிக்கும். ஒரு சமுதாயத்தை மட்டுமா பாதிக்கும், ஒரு நாட்டையே அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது. ஏன் அழிச்சிருக்கு? எங்க தெரியுமா அழிச்சிச்சு? சிலப்பதிகாரத்தில் அழிச்சிச்சு. ஒரு பொற்கொல்லன் நாணயம் இல்லாமல் நடந்து கொண்டதால், ஒரு பொற்கொல்லன் அறமற்ற வணிகம் செய்ததால், ஒரு பொற்கொல்லன் பொய் சொன்னதால் கோவலன் கொலையுண்டான், அரசன் கல்வனானான் இல்லையா? மதுரை நகரே அழிந்து போனது, ஒரு நாடே அழிந்துச்சு. அப்ப நாணயம் இல்லாத ஒருவன் வணிகம் செய்தால் அன்பு உறவுகளே, அது அவனை மட்டும் அழிக்காத அவன் இருக்கிற நாட்டையே அழித்து விடும். அப்ப நாணயம் இல்லாத வணிகம் அவ்வளவு மோசமானது. அதனால் தான் காந்தியடிகள் சொன்னார், அறமற்ற வணிகம் ஒரு பாவச் செயல் என்று, இல்லையா? அப்ப நாணயம் ஒரு தொழிலுக்கு எவ்வளவு முக்கியம் பார்த்தோம், நயம் எவ்வளவு முக்கியம், Marketing strategy எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பார்க்கணும். பாருங்க, 1952 இந்தியா விடுதலை ஆயிருச்சு, பிரதமர் நேரு. அப்ப இந்திய மக்கள் என்ன பண்றாங்க, வெளிநாடுகள்ல இருந்து காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறாங்க. அப்ப நேரு என்ன நினைக்கிறாரு, நம்முடைய மக்கள் வெளிநாட்டுல காஸ்மெட்டிக்ஸ் வாங்குறதற்காக, அழகு சாதன பொருட்கள் வாங்குறதுக்காக அவங்கள சார்ந்து இருக்கிறாங்களே, நாமளே இதை செஞ்சா என்ன அப்படின்னு நேருனுடைய பெரும் முனைப்பினால் அதற்கான ஃபேக்டரி உருவாக்கப்படுது. எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப பேர் வைக்கணும், பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மாதிரி அவர் என்ன நினைக்கிற, மங்களகரமா ஒரு பேர் வைக்கணும், ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு பேர் வைக்கணும், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு பேர் வைக்கணும்னு என்ன வைக்கிறாரு, லட்சுமின்னு வைக்கிறாரு. யாருமே வாங்கல. ஏன்னா வீதிக்கு 4 லட்சுமி, வீட்டுக்கு 2 லட்சுமி, இதை ஏன்டா வாங்கணும்னு எவனுமே வாங்கல. இப்போ அவர் என்ன பண்றாரு, இதுல ஏதோ ஒரு மாற்றம் பண்ணணும், ஏதோ பிரச்சனை இருக்கு, இதுல ஏதோ ஒரு மாற்றம் பண்ணணும். இப்ப என்ன பண்றாரு, லாக்மின்னு பேரை மாத்துறாங்க. மாத்தினா வித்து தீருது. இன்றைக்கும் லாக்மே இல்லாத வீடுகளே இல்லை. லட்சுமி இல்லாத வீடு கூட வந்துருச்சு, லாக்மே இல்லாத வீடே இல்லை, இல்லையா? இது நம்முடைய பகுதியில் எங்கே ஒர்க் ஆயிருக்குன்னு பாக்குறோம். காஃபி பேர் SLN coffee, ஆனால் அதோடைய மார்க்கெட்டிங் நேம் என்ன, லெவிஸ்டா. லெவிஸ்டாவுக்கு அர்த்தம் தெரியுமா? தெரியாது. ஆனால் மக்கள் எல்லாம் விரும்பி வாங்குகிறார்கள் லெவிஸ்டாவை. அப்ப இந்த லட்சுமி லாக்மியாக எப்படி மாறியது, இந்த SLN coffee எப்படி லெவிஸ்டாவாக மாறியது, இதுதான் Marketing strategy. அப்ப உங்களுடைய நயத்தினால் நீங்கள் செய்கிற ஒரு சின்ன காரியம் உங்களுடைய தொழிலை உச்சத்துக்கு கொண்டு போகும். அதனால் சந்தோஷப்படக்கூடாது, அதை அப்படியே கீழே போட்டு உடைக்கும். இந்த நாணயம் அவ்வளவு கத்தி மேல நடக்கிற மாதிரி. ஏன்னா உங்களுக்கெல்லாம் நானோன்னு ஒரு கார் இருந்தது தெரியும், நானோ. அந்த காருடைய கதை தெரியுமா? அது ஒரு ஃபிளாப் மாடல். ஏன் ஃபிளாப் ஆனிச்சு தெரியுமா? ஒரு முறை ரத்தன் டாட்டா மலையில கார்ல போயிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு குடும்பம் 4 பேர் வண்டியில போறாங்க, மலையில, கொட்டும் மலையில. இப்ப டாட்டா நினைக்கிறாரு, இந்திய குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டப்படுது ஒரு கார் இல்லாம, அவங்களால ஒரு வண்டி வாங்க முடியுது, ஆனால் மழை நேரத்துல அந்த வண்டியில போறாங்க, கீழே விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு, அப்போ ஒரு வண்டியை என் இந்திய சராசரி மனிதனால் அஃபோர்ட் பண்ண முடியும்னா அந்த வண்டியின் விலைக்கு ஒரு காரை உருவாக்குறாரு. இப்ப அந்த காரை பிராண்ட் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும், நான் நயத்தை பயன்படுத்தணும். சூப்பரா பண்ணாரு. இது இந்தியாவின் சீப்பஸ்ட் காரனை அறிமுகப்படுத்தினார். நம்மாளு பார்த்தான், நான் கொட்டும் மலையில அடிக்கிற வெயில்ல நடந்து போவேன், வண்டியில கூட போவேன். ஆனா இந்த சீப்பான காரை வாங்குற அளவுக்கு சீப்பான ஆள் நான் கிடையாது, நான் வாங்க மாட்டேன். ஏன்னா அந்த சீப்பான கார்ல போய் இறங்கினா என்ன எல்லாம் ஊர்ல இருக்கவன் சீப்பா நினைப்பான் அப்படின்னு நினைச்சு ஒருத்தன் கூட நானோ காரை வாங்கல நினைச்ச அளவுக்கு. அப்ப அந்த மாடல் ஃபிளாப் ஆகுது. இதை நான் சொல்லல, ரத்தன் டாட்டாவே தன்னுடைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அப்ப பாருங்க, நீங்கள் உங்களுடைய நாணயத்தில் செய்கிற ஒரு சின்ன மாற்றம் உங்களுடைய ப்ராடக்டை உலகத்தின் உச்சத்திற்கும் கொண்டு போகும். நீங்கள் நயத்தில் செய்கிற ஒரு சின்ன தவறு உங்களுடைய ப்ராடக்டை உலகத்தின் கீழ்நிலைக்கு கொண்டு போய் அது விற்காமலாம் ஆக்கும். அப்ப தொழிலில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே இருக்கிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இன்றியமையாத தேவையாக இருப்பது இரண்டே இரண்டு தான். ஒன்று நாணயம், இன்னொன்று நயம் என்பதையெல்லாம் உணர வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்வில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, இந்த இனிய நிகழ்வை அழகாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பிக்கும் என்னுடைய அன்பு சகோதரிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி, வாழ்ந்தால் இப்படி வாழ்வது என்றென ஊரார்க்கு என்னை உதாரணம் காட்டு, உலகில் ஒருவன் உத்தமன் இவன் என உயிர்கள் பேசிட்டு முருநிலை கூட்டு. நன்றி, வணக்கம்.